நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். புறாலாம் சேல்ஸ் பண்ணோம். இதை பார்த்தீங்கன்னா ஆர்கேஞ்சலு, இதை பார்த்தீங்கன்னா ரோமரு, இதை பார்த்தா சிராஜு, இது ஃபேண்டல் ஒயிட்டு, வேறு சாட்டின் வந்து ஒரு மேல் மட்டும் இருக்குது. வேறு முஸ்கி வந்து மேல் மட்டும் தான் இருக்குது. மேல் 500 ரூபா. முஸ்கி பார்த்தீங்கன்னா 2000 ரூபா. 3 சிக்கோட இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா ஆர்கேஞ்சலு, ஆர்கேஞ்சலு பேரு 1800 ரூபா. இதை பார்த்தீங்கன்னா ரோமரு, இது வந்து பேரு சிக்கோட இருக்கு, 1800 ரூபா. பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃபேண்டலு, இது வந்து 1600 ரூபா பேரு.
சொல்லு.
சிராஜ் ஒரு, இதை பார்த்தீங்கன்னா சிராஜ் ஒரு ப்ரீடிங் பேரோட இருக்கு வித் சிக்கோட.